ஒரு சென்ட்டோட விலையை வெறும் 10,000 ரூபாய்க்கு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான செம்மண் பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேருந்து ஒரு 350 மீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. அந்த 350 மீட்டருமே பார்த்திங்கன்னா பொதுவெளி தடத்தில் தாங்க வந்திருக்கு. 25 அடி தடமுங்க. நல்ல ஒரு அருமையான பாதுகாப்பான சன்ன சதுரமான இடம் தாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா இடத்தோட மொத்த பரப்பளவு வெறும் 3 ஏக்கர் தாங்க. நல்ல ஒரு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடமுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா டாக்குமெண்ட்டை வாங்கி தரோம். லீகல் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. இந்த விலை வந்து இறுதி விலை இல்லைங்க. இடம் விலை குறைச்சி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம வையம்பட்டியிலேருந்து திண்டுக்கல் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை 4 வழிச்சாலையிலேருந்து பார்த்தோம்னா டோல்கேட்டில் வெறும் 5 கிலோமீட்டர் தொலைவுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.